டீம் வைஸ் இருக்கும். இப்போ வந்து ஜென்ரலாக சொல்லியிருக்கிறோம். இதுக்கப்புறம் வர எல்லா போட்டியுமே எது வரைக்கும் இருக்கணும்? 5 போட்டி தான் இருக்கும். குறிஞ்சிலேருந்து ஒரு டீம் வரணும், முல்லையிலேருந்து ஒரு டீமு, நெய்தல்ல ஒரு டீம், மருதம்ல ஒரு டீம், பாலையில் ஒரு டீம், அப்படிதான் வரணும்.
ஹவுஸ் இன்சார்ஜ் டீச்சர்ஸுக்கு அடையாளம் வழங்க நம் தலைமை ஆசிரியர் அழைக்கிறோம்.
ஒவ்வொரு நிலத்தோட மன்னர்கள் ராணிகள்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பேசுவாங்க. உங்ககிட்ட சார் வந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுவாங்க.
முதலாவதாக குறிஞ்சி நிலம் அரசி வந்து உங்களிடம் உரையாற்றுவார்கள்.
அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் குறிப்பாக குறிஞ்சி நில செல்வங்களுக்கும்
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் முல்லை அப்படின்னாங்க. முல்லை அடியில் பார்த்தா நாங்கள் காடு சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்றாங்க.
துணை மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் நம் பள்ளியுடைய SMC.
என்னுடைய ஐவகை நிலங்களின் மாணவ செல்வங்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவர்களுடைய நிலத்தின் பெருமைகளை எடுத்து கூறி உங்களை உற்சாகப்படுத்தினார்கள். எனக்கோ கொடுக்கப்பட்டுள்ள நிலம் நெய்தல்.
பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர்களுக்கும் காலை வணக்கம். டீம் பாலை பால் எல்லாரும் அவங்கவுங்க குரூப் டீமை பற்றி சொன்னாங்க. குறிஞ்சி மலை மேலே இருக்குது.
சார், நீங்க
சிஸ்டம் ஹவுஸ் போர்டு வந்து ஓபன் பண்றாங்க. ரெண்டுமே சேர்த்து சிறப்பு விழா சிறப்பாக நடந்தது.
உறுதிமொழி. நாங்கள் மாணவ தலைவர்களாக ஹவுஸ் சிஸ்டத்தின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம். எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம். ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் ஹவுஸ் பெருமையை காப்போம் என உறுதியளிக்கிறோம்.
தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கும் குழந்தைகள் தினம் சிறப்பாக நடைபெற காரணமாக அமைந்த அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்ட எனது தலைமை ஆசிரியருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது உணர்வு பூர்வமான உள்ள எனது தோழன்களுக்கும் நாட்டு நலப்பணி திட்ட தோழர்கள், இளைய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும்.